Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், அதே போல புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் வெப்பநிலையின் தாக்கம் குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய ஒடிசா கடற்கரை பகுதியில் நீடித்து வந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஐந்து முப்பது மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேற்கு வங்கத்தின் கரையோர பகுதிகளில் நிலவி வருகிறது. இந்த தாழ்வு மண்டலம் இன்று முற்பகல் நேரத்துல மேற்கு மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்திற்கு இடையே சுந்தரவன காடுகள் பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்றும் நாளையும் தென்மேற்கு பருவமழையின் முதல் சுற்று கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. நாளை இரவு முதல் தென்மேற்கு பருவமழையின் முதல் சுற்று படிப்படியாக தமிழகம், கேரளா, கர்நாடகா பகுதிகளில் குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைவாக பதிவாகும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல இன்றும் நாளையும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அவலாஞ்சி மற்றும் மேல் பவானி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற பகுதிகளில் இன்றும் நாளையும் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்தின் நகர் பகுதியிலும் இன்றைய தினம் சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாலக்காடு கணவாய் பகுதியான காற்று பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல இன்றும் நாளையும் விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். இன்றும் நாளையும் காற்று பகுதியில் ஒரு நல்ல பருவமழை காலம் போன்ற ஒரு நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. பிற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் விட்டு விட்டு மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றும் நாளையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற அதை அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பிற மாவட்டங்கள் திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை இரவு பரவலா பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையின் ஒரு சில பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பதிவானது. நேற்று முன்தினம் சென்னையின் ஒரு சில பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பதிவானது. இன்றைய தினம் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் மாலை இரவு ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல காற்றுடன் கூடிய மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தீவிரமடைவதன் காரணமா கடலோரத்துல ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை காற்றுடன் பதிவாகும். இடி மின்னல் இருக்காது, வலுவாகவும் பெய்யாது. ஒரு பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் பெய்துவிட்டு அது உடனடியாக மழைப்பொழிவு குறைந்துவிடும். இந்த மழைப்பொழிவு முதல் சுற்று தென்மேற்கு பருவமழை நாளை இரவு முதல் படிப்படியாக குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல குறிப்பாக பார்த்தோம்னா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக பருவமழையின் தாக்கம் வெகுவாக குறையும்னு எதிர்பார்க்கலாம். நன்றி.